நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. ஆங்கில புத்தாண்டு பலாபலன்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ குரு பெயர்ச்சியுடைய அமைப்பை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பெயர்ச்சி அப்படின்னு வரக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கும். அதன் வரிசையில் பாவகிரகங்களான ராகுகேது பெயர்ச்சி, சனி மகா பெயர்ச்சி மார்ச் மாதமே உங்களுக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய காலகட்டங்கள். இப்போ குரு பெயர்ச்சி அப்படிங்கும்போது ஒரு எதிர்பார்ப்பு மக்களிடையே எல்லாத்துட்டுமே இருக்குதுங்க. ஏன்னா சுபகிரகங்கள் அப்படிங்கிற வரிசையில் முக்கியமானது முதன்மையான கிரகம் எது அப்படின்னா குரு பகவான் தான். குரு குரு பகவான் அப்படிங்கும்போது புத்திரக்காரகர்னு ஒரு பெயர் உண்டுங்க. புத்திரன் அப்படிங்கும்போது குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர், செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியவர், திருமண பாக்கியத்தை தரக்கூடியவர், தொழில் வளத்தை பெருக்கக்கூடியவர், இத்தனை விஷயத்தையும் சுபகாரியம் எல்லாமே நடத்தக்கூடியவர் குரு பகவான் மட்டும்தான். ஒன்பது கிரக வரிசையில் குரு பகவானுக்கு அத்தனை ஆதிக்கம் உண்டு, அத்தனை ஆளுமைத்தன்மை உண்டு. ஏன்னா வியாழன் நோக்கு அப்படிம்பாங்க. அப்படி குரு பகவானுடைய பார்வைக்கு அத்தனை விசேஷங்க. குரு பகவானுடைய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதக கட்டத்தில் பனிரெண்டு பாவகத்திலேயே ஒன்பது பனிரெண்டு காலதேவனுக்கு ஒன்பதாம் இடம் தனுஷு குருவுடைய இடங்க. அதே போல் பனிரெண்டாம் பாவகம்னு சொல்லக்கூடிய மீனம் தான் குரு பகவானுடைய இடம், அதிபதியாக விளங்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் குரு பகவான் இந்த ஒன்பது பனிரெண்டுக்குடைய குரு பகவான் என்ன வேலை செய்வார், எப்படியெல்லாம் அவர் வந்து பலாபலனை கொடுப்பார், நல்லதை மட்டும்தான் செய்வாரா அல்லது பல விஷயங்களை சோதனைகளையும் கொடுப்பாரா அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு வீடியோவும் போய் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு நீங்கள் பார்க்கணும். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா குரு அருள் ஷேர் பண்ணும்போதே உங்களுக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாக்கியம்னு அர்த்தம் இல்லை குருவுக்கு. ஸோ புண்ணியத்தை தேடக்கூடியது ஒரு குரு வழிகாட்டியாக இருக்கணும். குரு இல்லாத வித்தை வந்து குருட்டு வித்தைம்பாங்க. எல்லாருக்குமே மனுஷா ஜென்மம் பிறந்த அனைவருக்குமே குரு பகவான் வந்து ஒரு நல்லதை செய்யணும், நமக்குன்னு ஒரு குரு இருக்கணும். அந்த ஆசானுடைய பாதம் தொட்டு வணங்கணும், அவங்களுடைய சொல்கிற வழியை நம்ம கேட்டு நடக்கணும். அப்படி இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு ஆண்டுங்க. ஒரு ஆண்டு நமக்கு வந்து பலாபலனை கொடுத்துச்சுன்னா ரிஷபத்தில் இப்போ இருந்துட்டுருக்கார்.
ரிஷபத்தில் இருந்து உங்களுக்கு மிதுனத்துக்கு மாறக்கூடிய காலகட்டங்கள். காலதேவனுக்கு மூன்றாம் பாவகம், முயற்சி ஸ்தானம், விரயம், வீரியம், விஜயம் எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடியது. மிதுனத்துக்கு விரயமாக குரு பகவான் அப்போ மிருகஷீரிடத்திலிருந்து மிதுன ராசிக்கு பயணிக்கக்கூடிய காலகட்டங்களாக நம்ம எடுக்கிறோங்க. அப்போ மே மாதம் பதினாலாம் தேதி வந்து குரு பெயர்ச்சி மிக சிறப்பாக அற்புதமாக பெயரக்கூடிய காலகட்டங்கள். ராகுகேது பெயர்ச்சியும் அதே மாதத்தில் தான் வருதுங்க. அப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு குரு பலன் எப்படி இருக்கும், இந்த ஆண்டு எப்படி விஷயங்களெல்லாம் அள்ளி தரப்போகிறார் அப்படிங்கிறத தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோவிலையும் நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பரிகாரத்துடன் குரு பெயர்ச்சியுடைய பலாபலனை மிக சிறப்பாக தெளிவாக தருகிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் நமஸ்காரம். மேசராசி அன்பர்களுக்கு குருமகா பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்களை வந்து புதுமையாக தரக்கூடியது, எதையுமே எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாருக்குமே இருக்குங்க. இந்த வருஷம் நமக்கு நல்லது நடந்துராதா, நம்ம வந்து இந்த வருஷம் வந்து என்னென்ன எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அதெல்லாம் நடக்கிறதுக்கு இந்த சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குருமகா பெயர்ச்சி நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மேசராசி நேயர்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்குங்க. மேசம் அப்படின்னாவே ஒரு விவேகம், வெற்றி, விஜயம், அரசு அரசியல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா உங்களுக்கு ஒன்பது பனிரெண்டுக்கு உடையவன் குரு பகவான். அப்போ உங்களோட இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறார். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு போகக்கூடிய காலகட்டம் அப்படிங்கலாம். அப்போ உங்களுடைய முயற்சி எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய அமைப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு எல்லாத்துக்குமே குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக உண்டுங்க. ஏன்னா மேஷத்துக்கு வந்து பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய தனுஷோடைய அதிபதி அல்லவா. ஸோ உங்களுக்கு வந்து மூன்றாம் இடத்துக்கு போகும் பொழுது அது வந்து ஒரு விவேகமான விஷயத்தை கொடுக்க போகுது. எதிர்பார்த்துட்டு இருக்க அத்தனை காரியம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். இப்போ திருமணம் தடை இருக்குது, தாமதமாக இருக்குது, எவ்வளவு முயற்சி பண்ணாங்க, எத்தனை வரன் பார்த்தோம், கிடைக்கவே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு மேசராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய விஷயமுங்க. ஏன்னா லக்கணத்துக்கு உங்களுடைய இடத்த வந்து பதினோராம் பார்வையை கூட பார்க்குறாருன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட விஷயம் நடக்குது. உங்களுடைய இடத்துலேருந்து ஒன்பதாம் இடமா பார்க்குறாரு, தனுஷை பார்க்கக்கூடிய இடம். அதே போல் ஐந்தாம் பார்வையாக பார்க்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாமுங்க. அப்போ உங்களுக்கு ஏழாம் இடத்தை வந்து ஐந்தாம் பார்வையாக பார்க்குறாரு. இப்படி பார்வைகளுடைய விஷயம் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய அமைப்பு.
வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அன்பர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டோட கிடைக்கக்கூடிய அமைப்புன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, ப்ரொமோஷன் கிடைக்குமா, இப்போ ஒரு தொழிலில் வந்து நம்ம செஞ்சிட்ருக்கோம், அது சுயதொழில் செஞ்சிட்ருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. அதை விட வேலைக்கு போகிறவங்க, எனக்கு வேலையே கிடைக்கலங்க, இத்தனை நாளாக வெயிட் பண்ண, எத்தனை இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன், ஆனால் இன்னும் கிடைக்காம இருக்குது அப்படின்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல விஷயத்த கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய முயற்சி ஸ்தானம், கம்யூனிகேஷன் எல்லாமே நல்லா இருக்குங்க, பயப்பட வேண்டாம். இனிமே ஒரு சில விஷயங்கள்ல பேசியோ அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சோ ஒரு சின்ன சின்ன அவதூறு கெட்ட பேர் வாங்கியிருக்கலாம், அதெல்லாம் வந்து சரி பண்ணக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டம். அப்போ இந்த ஒரு வருஷத்தை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல் நீங்கள் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டிங், அது மாதிரி வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இதை மாதிரி மறைமுகமாக வரக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு யோகம். இந்த யோகத்தை கொடுக்கக்கூடியவரே குரு பகவான் தான். குரு வளையம்பாங்க. அப்போ அந்த வட்டத்துக்கு வரும்பொழுது நமக்கு நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக பதினோராம் இடத்துக்கான நீங்கள் மேஷம் செவ்வாய் ஆதிக்கமாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருந்து உங்களுக்கு ஒரு மங்கள காரியமெல்லாம் மங்கள நிகழ்ச்சியெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக காட்டுது. ரொம்ப பயன்படுத்திக்கிங்க. சரிங்க, இத்தனை விஷயங்கள் நடந்தாலும் எங்களோட குழந்தைங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு நல்லா படிப்பாங்க. குழந்தைங்களுக்காக நீங்கள் வெளியூர் வெளிநாடு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா பண்ணுங்க, நல்லாயிருக்கும். குழந்தைங்க வந்து இப்போ எக்ஸாம்லாம் எழுதிட்டு பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கு நல்ல சீட்டு கிடைக்குமா, காலேஜில் சீட்டு கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் நல்லா இருக்குங்க. சுய ஜாதகமும் பார்த்துக்கணும். நம்ம வந்து இது கோச்சார பலன் ஒரு நாற்பது சதவீதம் சொல்லலாம். நல்ல இடத்துக்கு வருதா, நல்ல இடத்துக்கு வரார். நல்ல பார்வை இருக்கா, நல்லபடியாக குரு பகவான் பார்க்குறார். எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்தை விருத்தி பண்ணி கொடுத்துருவார் அப்படிங்கிறது அவருடைய வேலையை அவர் செஞ்சுட்டு போயிடுவார். அப்போ நம்மளுடைய கிரகங்கள் நல்ல கிரகங்கள் இருக்கணும், சுப கிரகத்துடைய பார்வை தொடர்பு இருக்கணும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மேசராசி நேயர்கள் நினைச்ச காரியம் ஜெயத்தை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சரிங்க, எனக்கு குரு பெயர்ச்சி எப்படி வந்து பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பரிகாரம் உண்டு. நீங்கள் ஃபஸ்ட்டு குலதெய்வ வழிபாடு எடுங்க. மேசராசி நேயர்கள் திரு ஆலங்குடி அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வரணும். வியாழக்கிழமை போயிட்டு வர்றது மிக சிறப்பு. அங்கே போயிட்டு ஒரு மூன்று குழந்தைங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு உணவு தானமோ உடை தானமோ செஞ்சுட்டு வாங்க. தானம் தர்மம் செய்யும் பொழுது உங்களுக்கு சனி பகவான், ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, எல்லா பெயர்ச்சியுடைய பலாபலனும் உங்களுக்கு சிறப்பாக அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஈசன் அருளும் எம்பெருமானுடைய அருளும் மேசராசி நேயர்களுக்கு அனைத்து வளமும் செல்வமும் கிடைக்கட்டும் அப்படின்னு வாழ்த்தி வணங்கி அடுத்த பதிவில் சந்திப்போம். இப்போ நம்ம சொன்ன எல்லா விஷயமும் எப்படின்னா, கோச்சார கிரகத்துடைய பயணத்தை மட்டும் வச்சு சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில எப்படி கிரகங்கள் இருக்குது, என்ன தசாபுத்தி நடக்குது, இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கவனிக்கணும், பார்க்கணும். எல்லா ராசிக்காரர்களுமே இப்போ இந்த ஆண்டு வந்து சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குருமகா பெயர்ச்சி வருதுங்க. அப்போ இந்த நாலு கிரகங்கள் பெயரும் போது அனைவருமே ஜாதகத்தை பார்த்துக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் நம்ம வலியுறுத்தி சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வந்துட்டுருக்கு, இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் முழு பலாபலனையும் தெரிஞ்சுக்கிட்டாதான் என்ன பரிகாரத்தோட நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கோவையிலேருந்து கிருஷ்ணவேணி. ஒவ்வொரு பதிவையும் தொடர்ந்து பாருங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.